கேளுங்களே. இந்த சேராம்பூராசர்கள் ஐவர் பேர்.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய மன்னவர்க்கு புத்திரிகாசம் அங்கு இல்லாமல் பரமனை தான் நினைத்து.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய வருந்தியே நாம் அங்கே சுகமுற கூர்ந்துமே எழுந்தருள.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய பவளங்கள் மிக விளைய அந்த பரவிய கொடி தன்னில் குழந்தை என்று.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய மன்னவர்கள் ஓடி வந்து அந்த மட்டில் குழந்தை தன்னை எடுத்து.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய அரண்மனைக்கு கொண்டு சென்றுமே அங்கு பாராட்டி தாலாட்டி பாலூட்டினார்.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய தன்னண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யாதண்ணாம் நன்னே நானண்ணா. ஓதானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
பகலவன் கதிர்போல் வள்ளி வாங்கி மாருடனே கூடி நகைமணி ஆடை பூண்டு நலமுள்ள உணத்துக்கே போக சகல வேடுவர்களும் கூடி தலைமரக்கால்கள் நாட்டி அகமது மகிழ்ந்தே சிற்றூர் வேடர் அன்புள்ள வரன் செய்தனர் செய்தனரே.
ரத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
செய்யர் தன்னன்னம் தானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னன்னாம். தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னன்னாம்.
செய்யாதன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
செய்யர் செம்பவள கால்கள் நாட்டி வள்ளி சிறந்த தங்க மல்லைகள் போட்டி அங்கோர் கம்பள பொன்மணி ரவி அதில் கணம் பொருந்தும் தலைவரவே.
செய்யாதன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
வருவ கால்கள் நாட்டி வள்ளி விலங்கு தங்க மல்லைகள் போட்டு அங்கே வெற்றிலை போல் கோடி வரவி அம்மன் மேலே ரத்ன கோடி வரவி.
நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
செய்தர் பருத்த கோமில் வைத்து வள்ளி பாதம் வைக்க ஏணி வைத்து அந்த ஏணியின் மேல் பாதம் வைத்து வள்ளி கோர்த்தாள்.
நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
சைசர் பரன் இருக்கும் ஏணிப்படி நல்ல பச்சை கல்லால் வச்சிரம்மா. அங்கே தரணி எங்கும் தலை தோங்க அங்கே தை வீரட்ட.
ஐயா நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
சைசர் தங்கத்தினால் அங்கே தாம்பூலத்தால் கொண்டுருட்டு அங்கே வீசுகிறாள் கவன் எடுத்து அந்த அன்னர் செய்த பரன் மீது.
நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
சை சை வெள்ளியினால் கவன்கள் செய்து அங்கே வெண்கலத்தால் குண்டுருட்டி அங்கே வீசுகிறாள் கவன் எடுத்து அந்த வேல்விழியால் வள்ளி மாது.
ஐயா ஊதி வைத்தார் என் குருவே, ஐயா ஒரு நாளும் நான் மறவேன்.
ஆஹா.
ஐயா வாழ வைத்தார் என் குருவே, உங்களை பல நாளும் நான் மறவேன்.
செய்யர் அன்னம் போல நடை நடந்தால் ரெண்டு அன்னங்களும் இசைவாட, அங்கே சோலையினம் குயில் வாட, பசும் தோகை மயில் விரித்தாட.
அதையா தங்கத்தினால் கவன்கள் செய்து அங்கே தாம்பூலத்தால் குண்டுருட்டி அங்கே கவன் எறிந்து வீசுகிறாள் அந்த வீரம் உள்ள வரைவைகளை.
செய்யர் தாதிமாரை பிரியாமல் மனதில் சஞ்சலங்கள் கொள்ளாமல் அங்கே நீதிமுறை தவறாமல் கிளிகள் யுத்தம் கதிர் கொய்யாமல்.
அதையா வெள்ளியினால் கவன்கள் செய்து அங்கே வெண்கலத்தால் குண்டுருட்டி அந்த கவன் எறிந்து வீசுகிறாள் அந்த வீரம் உள்ள வரைவைகளை.
செய்யர் ஜானகியோ பார்வதியோ நல்ல தையல் சார்ந்த மாமதியோ இவள் மேனகையோ ஊர்வசியோ இங்கு விளம்ப வந்த மயிலினம்மோ.
ஐயா தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
வட்டக்கும்மி.
வட்டமா நில்லுங்க.
குட்டீஸ் உள்ள போய்க்கோங்க.
அப்படியே வாங்க, மகளிர் வாங்க. ஈஸியான ஆட்டம் தான் சொல்லித் தரோம். வாங்க, ஈஸியா ஆடலாம், வாங்க. வாங்க, யார் வேணாலும் ஆடலாம். ஈஸியான ஆட்டம் தான் சொல்லித் தரோம், வாங்க.
ஏனுங்க, ஊர் பொதுமக்கள் எல்லாம் வரலாம். லேடிஸ் அனைவரும் வரலாம்.
இந்த என்னன்னா, நம்ம மாரியம்மன் கோயில்ல இந்த சான்ஸ் கிடைக்காது. வாங்க, ஆடலாம், வாங்க.
வாங்க, எல்லாரும் வாங்கம்மா.
சொல்லித் தரேன், வாங்க, ஈஸியா இருக்கு.
வயசானவங்க இருந்து வருஷத்துல இருந்து எல்லாருமே வரலாம்.
ஆண்களும் வாங்க.
எல்லாரும் வரலாம். ஆண்களும் வரலாம், பெண்களும் வரலாம்.
வாங்க.
அனைவரும் வாங்க.
வா பாப்பு, எந்திரிச்சு.
வாங்க, எல்லாரும் வாங்க, ஆடலாம்.
வாங்க, யாரா இருந்தாலும்.
எங்க கூட ஆடி பழகலாம், வாங்க. வாங்க, வாங்க, வாங்க.
ஏய், ஈஸியா இருக்கு, நான் சொல்லித் தரேன். இவ்வளவுதான்.
ஏனுங்க, நம்மால குத்தா நிக்காதீங்க, வட்டமா நில்லுங்க, குத்தா நிக்கிறீங்க. வா, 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 உள்ள ஒரு லைன் போடுங்க. உள்ள ஒரு லைன் போடுங்க. பெரிய வட்டமா போடுங்க. ஏன் நரேஷ்?
ஏனுங்க, இந்த சான்ஸ் மறுபடியும் கிடைக்காதுங்க. வாங்க.
அக்கா, வாக்கா. அக்கா, வாங்க, வாங்க. வாங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க கும்மி ஆட்டத்துக்கு.
இடையில நில்லுங்க. இடையில, இடையில, யூனிஃபார்ம் இடையில நிறுத்துங்க அப்படியே.
வாங்க. அக்கா, வாங்க, நீங்க வெளில வாங்க, வாங்க.
அண்ணா.
வாங்க, வாங்க. வாங்க, ஒண்ணும் இல்லை, வாங்க. சும்மா ஆடலாம், வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வாங்க, ஆடலாம், வாங்க.
கலையரசு, நீங்களும் உள்ள வரலாம், வாங்க.
வாங்க, வாங்க.
வாங்க. வாங்க.
வாங்க, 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 ஆடலாம், வாங்க.
செருப்பு கழட்டி வாங்க, வாங்க. ஈஸியா தான் இருக்கு, வாங்க.
ஈஸியான ஆட்டம்,
வாங்க, வாங்க, வாங்க.
ஒரே நிமிஷம். வாங்க. இதான், பாப்பா. யூனிஃபார்ம். நில்லுங்க. ரவுண்டா நில்லுங்க.
ரவுண்டா நில்லுங்க, ரவுண்டா. ஹலோ அண்ணா, மைக் செட் அண்ணா, இதுக்கு மட்டும் கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணா. சவுண்ட். இது ஹலோ, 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 போதும். ஹலோ. ரெடிங்களா? இங்க பாருங்க, பண்ணாங்குக்கு வந்து இப்படியே தான் வரும். பாட்டு பாடலை மட்டும்தான். இங்க பாருங்க, ஈஸியான ஆட்டம் தான். இப்படியே நகர்ந்துட்டே போக வேண்டியதுதான். செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தனம் தானே நன்னே நான்னா, தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா.
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே, இப்ப அடிபணிந்தேன் நானே. இந்த அருமை மாரி கதை படிக்க அருளிடுவாய் நீயே. இணை கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும், இங்கே கண்திறந்து வாரும். இந்த கருணை மாரி கதை படிக்க கலி கடந்து வாரும்.
நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தேவாதி தேவர் போற்றும் சிவனுடைய பாலா, வள்ளி தெய்வானை இந்தாளா, அந்த சிறிய அணைக்கன் பாருமையா திருச்செந்தூர் வேலா.
ஏ நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆரவல்லி சூரவள்ளி அழகு சுந்தரவல்லி நல்ல அக்கா தங்க வள்ளி, இப்ப அடிங்கம்மா கும்மி நீங்க மாரி பேர சொல்லி.
ஏ தண்ணியூத்தி மாப்பனஞ்சு தட்டி தட்டி வைப்போம். நாங்க தகுந்த வரம் கேப்போம். எங்க தகுந்த வரம் தந்திருவா சக்தி மாரியம்மா.
அரும்பெரிய சபையின் முன்னே அமர்ந்த பெரியோரே, நல்ல அக்கா தங்கை மாரே, இந்த அடியேன் பாடும் பாட்டை கொஞ்சம் அகமகிழ்ந்து கேளும்.
ஏ நெய்யூத்தி மாபனஞ்சு நட்டு நட்டு வைப்போம். நாங்க நினைச்ச வரம் கேப்போம். எங்க நினைச்ச வரம் தந்திடுவா அம்மா சக்தி
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாதே. மங்காத வீரகாசா, அவ கொண்டையிலே மணக்குதம்மா மல்லிகை மலர் வாசம்.
ஏ கோமையவ கோயிலிலே ரோசா பூ இருங்க, அது சரம் சரமா தொங்க, அந்த ரோசா பூவு இங்க இருக்கு, ரோசக்காரிய எங்க?
காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், கண்கொள்ளா பிரகாசம், அவ கொண்டையிலே மணக்குதம்மா காட்டு மல்லி வாசம்.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கோவிலுக்கு உள்ளே இருப்பா குழந்தை மாரியா.
ஆமா.
கூவி நாமம் அழைத்திட்டாலும் குறைகளையும் களைவா.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கொட்டு சத்தங்குலவி கேட்டு கோயிலை விட்டு வருவா. நம்ம குறைகளையும் களைவா.
ஆமா.
குழந்தை இல்லா பெண்களுக்கு குழந்தை வரமும் தருவா.
ஒரே தன்னன் நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தை மணியோச சத்தம் கேட்டு மாளிகை விட்டு வருவா. நம்ம மனக்குறைய களைவா. அந்த மாலை இல்லா பெண்களுக்கு மாலை எடுத்து தருவா.
ஏ தன்னன் நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தானே.